ஓகே, என்ன பண்ணுறீங்க?
அதாவது நாங்கள் இந்த ப்ரோக்ராம் தொடங்கி 500 நாள் ஆச்சு.
ம்
அதனால் ஒரு ஏழை பாழைகளுக்கு கொஞ்சம் அன்னதானம் பண்ணலான்னு ஒரு மனசுக்குள்ள, அதனால் ஒரு 2-3 வெரைட்டிஸு செய்யலான் இருக்கேன்.
ம் ஓகே
ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலுக்கு நான் என்ன ஐட்டம் வச்சுருக்கேன் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம் ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னாக நான் சொல்லிட்டு வரேன்.
ஓகே ஓகே. 500 நாளால 500 பேர் பார்க்குறாங்க.
500 பார்த்துருக்கேன், அதான் 500 நாளில் 500 பேர் பார்த்துருக்காங்க. Okay, sorry.
Okay okay okay. இது கருப்பட்டி.
இது வெல்லம், கருப்பட்டி இருக்குது, கருப்பட்டி இருக்கு.
கருப்பட்டி இல்லையா? நாங்கள் கருப்பட்டியும் வெல்லமும் மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறோம் இந்த பொங்கல். சூப்பராக இருக்கும். எவ்வளோ பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணுறீங்க?
இப்போ 13 பேர், 15 பேர்ப்பா. 15 பேர் வெளியே, வீட்டுக்குள்ளே 5 பேர்.
ஆ ஓகே.
நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க 5 பேர்.
15 பேர் 20 பேருக்கு கூட கொடுப்போம்.
20 பேர், 20 பேருக்கு 20 பேருக்கு நான் செய்கிறேன்.
20 பேர்னு வச்சுக்கோங்க வெளில. ஓகே
அதுக்குள்ளே பொங்கலுக்குள்ள பச்சரிசி 2 கழுவி ஊற வைக்கல, கழுவி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே. இது வந்து ஊற வச்சுருக்கீங்க, அலம்பி? ஓ, வாஷ் பண்ணியிருக்கீங்க. ஓகே. பச்சை அரிசி எவ்வளோ?
பச்சரிசி ரெண்டு டம்ளர், 2 டம்ளர்.
ஓகே. ம்
பாசிப்பருப்பு மாத்திரம் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும்.
ஓகே
இது பாசிப்பருப்பு 1.5 டம்ளர், 1.5 டம்ளர்.
ஓகே. 1.5 டம்ளர். ஒரு டம்ளர் அரிசிக்கு எவ்வளோ டம்ளர் பாசிப்பருப்பு?
ஒரு டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் போடணும். 3/4 டம்ளர் போட்டால் நல்லா இருக்கும்.
ம் ஓகே. ம்
அப்படின்னா வெல்லம்,
கருப்பட்டி. ம்
கருப்பட்டி வெல்லம். இது வந்து ஏலக்காய். ஏலக்காய் நான் அதை ரெடி பண்ணி வச்சுருப்பேன், பொடிச்சதை வச்சுருக்கேன் அந்த ஏலக்காய்.
ம் பொடிச்சு வச்சுருக்காங்க. ஓகே
இது பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம்,
ஓகே. ம்
முந்திரி பருப்பு, திராட்சை.
திராட்சை. ம் 20 பேருக்கு இத்துணூண்டு முந்திரி பருப்பு போதுமா?
முந்திரி பருப்பு வரைக்கும் அதை
ம் முந்திரி பருப்பு வைக்கிற விலைக்கு அவ்வளோதான் போட முடியுன்றாங்க.
அப்படிங்க.
சுச்சோ பாவம் சாப்பிட்றவங்கெல்லாம்.
இதான் இது நெய், நெய்.
இது வந்து நெய். ஓகே. நீங்கள்
இப்போ நம்ம குக்கரில் அரிசி போடலாம்.
ம் ஓகே. நிறையா முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க.
சரி, ஓகே.
எனக்கு தெரிஞ்சு 20 பேர்லாம் சாப்பிட முடியாது. நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா நிறைய வெரைட்டி ரைஸ் நாங்கள் நிறைய கொடுக்க போகிறோம்.
ஆமாம்,
மொத்தம் எத்தனை டம்ளர் அரிசி சொன்னீங்க?
அது 2 டம்ளர் அரிசி.
2 டம்ளர் அரிசி, 1.5 டம்ளர் பருப்பு,
1 1 1.5 1.75 டம்ளர் அரிசி.
1.75 டம்ளர் பருப்பு. ஸோ மொத்தம் 4 கிட்ட வருது.
பருப்பு. 4 3.5 3.5 10 3.5 3.5 3.5 வருது வச்சுக்கோங்க.
குக்கர் பத்துமா? ம் ஓகே. குக்கர் பத்துனா ஓகே, கரெக்டாக ஃபுல்லாக வரும்.
கொஞ்சம் பாசிப்பருப்பு நிறுத்திடலாமா?
ஆஹா, ஏன் போட்டுருங்க போட்டுருங்க, நல்லாயிருக்கும்.
நான் சொல்கிறேன், நான் நீ நிறந்து போயிரும் சொல்கிறேன் நான்.
இல்லை இல்லை, 4 டம்ளர்ல. ஓகே. 1 2 3 3.75 தானே, கரெக்டாக இருக்கும்.
அது 2 2 3 3 3.5 தான்.
அதுக்கப்புறம் வெல்லம் வேணும்னா ஆட் பண்ணும்போது வேணால் பத்தலைன்னா வேறு இதில் மாற்றிக்கலாம்.
அதெல்லாம் பாக்காது, பெரிய பெரிய பாத்திரத்தில் வச்சு அது கலரிக்கலாம்.
கரெக்டாக தான் இருக்கும். அதான் நெக்கு வரைக்கும் வரும். ஓகே.
பார்க்கலாம்.
பருப்பு போட்டேன்.
ஓகே.
இதுக்கு தண்ணி நீங்கள் தாராளமாக தண்ணி தைரியமாக ஊற்றலாம் உங்களுக்கு.
ம்.
ஓகேவா? இப்போ நான் இது வந்து
ஆனால் ஜென்ரலாக எவ்வளோ அளவு?
ஜென்ரலாக வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. அப்போ 2 டம்ளர் அரிசி இருக்குது, 4 டம்ளர் தண்ணி. பருப்புக்கு அதே மாதிரி தான் ஊற்றணும்.
1க்கு 2, அதே தான் கணக்கு.
ஆமாம், அப்போ 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
ம்.
ஜாஸ்தியாக ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
ஆஹா, 6 கிடையாது ஆண்டி, 3.75, 3.75.
4
ஸோ 8 டம்ளர் கிட்ட ஊற்றலாம்.
8 9 ஊற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை வராது.
ஆமாம், 10 15 கூட ஊற்றலாம்.
ஆமாம். ஐயோ, 1
இல்லை,
4 5
இதுக்கே ஃபுல்லாக போகுது.
6 5
5 6
6 7
7 கரெக்டாக இருக்குது. நெக் வரைக்கும் நான் சொன்ன மாதிரி 8
8 போதுமா?
போதும். அதுக்கு மேலே ஊற்றினா குக்கர் விட்டு வெளில வந்துட போகுது.
இல்லை இல்லை வராது.
ஓகே, 9 டன். என்னோட லக்கி நம்பர் 9 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம் உங்களுக்கு. இப்போ வந்து இதை
அடுப்பை பற்ற வச்சு
அந்த துணியை எடுத்து கீழே போடுங்க. ம், ஓகே. அடுப்பு பற்ற வச்சு இப்போ வந்து எத்தனை விசில் விடுவீங்க? இஷ்டத்துக்கு விடலாம்.
விசில் எப்படலாம்? நான் 4 மாதிரி விசில்.
நல்லா குழையிற மாதிரி ஒரு
கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டுமா? கொதிக்க கொதிக்க வர நம்ம வெயிட் போட்டுக்கலாம்.
கொதிச்சோடனே மூடுங்க அதை. ஓகே, நல்லா ஒரு 7 விசில் கூட விடலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், 7 விசில் 4 5 6 7 கூட.
உங்களோட அடை அவியல் வீடியோ பயங்கரமாக போயிட்டு இருக்கேன் ஆண்டி.
அப்படியா?
அது வந்து லாங் வீடியோலாம் சும்மா ஒரு 100 பேர் 200 பேர் இது வந்து இப்போவே 800 பேர் மேலே பார்த்துருக்காங்க லாங் வீடியோ.
ஐயோ, ஓ
அதாவது அந்த வீடியோவே 15 நிமிஷம் மேலே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க உங்க அடை அவியல், கேரளா அவியல்.
அப்படியா? ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு அவியல்.
ஆமா, அன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக காலி பண்ணிட்டோம்.
நான் சாப்பிடவே மாட்டேன். எனக்கு இல்லை இல்லை, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அவியல், எப்பவுமே பிடிக்காது எனக்கு.
அவ்வளோ பெரிய கடையில பண்ணோம். நைட்டு வந்து ஒரு துணுண்டு கூட இல்லை, காலி.
என்ன சொல்லலாம், எதுக்கு வந்தேன்? சரி, அது குக்கா அது கொதிக்கட்டும்.
எதுக்கு வந்தீங்க? மூஞ்சில ஏதோ ஒட்டிட்டு இருக்கு சைடில். ஆ ஆ, இது இங்கே ஓட்டிட்டு இருக்கு.
இப்போ இது பொங்கலுக்கு கொதிக்கட்டுப்பா.
ஆ,
நம்ம அடுத்த நெக்ஸ்ட் தயிர் சாப்பாட்டுக்கு போகலாமா?
ஓகே, இப்போ பண்ணிடலாமா?
ம் ஆமாம்.
ஓகே, இப்போ என்ன, இப்போ டைம் வந்து 12:15 ஆகுது.
ம்
நாங்கள் ஒரு 1:32 ரேஞ்சுக்கு போயிட்டு அன்னதானம் பண்ண போகிறோம். அதனால இப்போ வந்து தயிர் சாதம் ரெடி பண்ணிட்டுருவோம். இது வந்து வெந்துருச்சா?
தயிர் சாப்பாடு தயிர் இல்லை நான் நல்லா கொதி வந்துருச்சு.
கொதி வந்துருச்சு.
நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சு வர நம்ம மூடி போட்டு வெயிட் போட்டலாம்.
ஓகே, ஏன் கொதி வந்தோடனே மூடுறீங்க?
அது இல்லாட்டி போனால் அது கொஞ்சம் நம்ம லேட் ஆகும், இது பொங்கி வரும்.
ஓ,
கீழே கரெக்டாக வந்துடும் பார்த்தீங்களா?
ஓகே.
போட்டு
சூப்பர். நல்லா ஒரு 7-8 விசில் விடுங்க.
அது வரட்டும். நம்ம தயிர் சாப்பாடுக்கு போகலாம்.
அப்போ ஓகே. இஞ்சி.
சுடுது.
அப்புறம் உப்பெல்லாம் சரியா இருக்கா?
ஃபர்ஸ்ட் கோல்டு வாட்டரில் போடுங்க, அப்போ தான் ஈஸியாக பிரிக்க வரும் அந்த தோல். உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி மசிச்சு நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா குழையிற மாதிரி பண்ணணும். இந்த வெல்லம் கருப்பட்டி ரெண்டு தட்டி வச்சிருக்காங்க நல்லா பொடியா.
பொடிச்சு வச்சுருக்கேன்.
ஓகே, இதை பாகு காய்ச்சிடலாம்.
இது பெரிய பெரிய கடாயில் போட்டுக்கலாம்.
ஓகே, சும்மா கொஞ்சோண்டு ஒரு 1/4 கப் தான் ஆட் பண்ணுறாங்க.
ஆமாம், அந்த 10 வெல்லம் உருகிற அளவுக்கு காய்ச்சணும்.
ஸோ பாகு காய்ச்சிடலாம். கருப்பட்டியும் வெல்லம் சேரும் போது ஒரு மாதிரி யூனிக்கான டேஸ்ட் கிடைக்கும். அவ்வளோதான். இது வந்து நல்லா வெந்தோடனே என்ன பண்ணணும், இது போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான்,
ஆமாம், இதுக்கு வெல்லம் கம்ப்ளீட்டாக உருகின பிறகு இந்த சாப்பாட்டை அப்படியே போட்டு நெய் ஊற்றி கலரும்.
தாளிக்க வேண்டியதுதான். ஈஸி.
போட்டாலுமே கலரணும் மிக்ஸ் ஆகும்.
இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டிப் இதுதான். ஸ்வீட்ஸுக்கு எப்பவுமே உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணணும். அப்போ தான் அது ஸ்வீட்டோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும்.
இதில் போடலாம், இதில் போடலாம், நல்லா இருக்கும். அது கூட அங்கங்கே நிற்கும்.
போடுங்க,
லைட்டாக போட்டால் போதும்.
அவ்வளோதான். ஸோ எப்பவுமே சால்ட்டு எல்லா டெசர்ட்டுக்கும் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணுங்க.
இனிப்பு, அதாவது அந்த அந்த வெல்லத்தோட டேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து காமிக்கும்.
ஓகே ஓகே,
வேலை உப்பு போட்டால் அதுக்கு உப்பு போடணும்.
நல்லா வெல்லமும் கருப்பட்டியும் சேர்ந்து சூப்பராக ஒரு கோல்டன் ப்ரௌன் டிஃப்ரெண்ட்டான ஒரு டார்க் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. கொதிச்சிட்ருக்கு. சாதம் பைத்தப்பருப்பும் நல்லா குழஞ்சி வேக வச்சாச்சு. இப்போ வந்து முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம் கீழே.
ஊற்றிக்கோங்க. நெய் எவ்வளோ ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்.
ஓகே, முந்திரி.
அதான் கரண்டி வேணும்னு பார்த்தேன்.
ஓகே, முந்திரி போட்டாச்சு. திராட்சையும் போட வேண்டியதுதான். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க.
போட்டுட்டா
இப்போ ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் வெள்ளை பாகில் சேர்க்க போகிறோம்.
பச்சை கற்பூரம்
அது ஃப்ரை ஆகிட்டே இருக்கட்டும்.
இது
தேவையான ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதுதான் மெயின் ஃப்ளேவர் ஃபார் பொங்கல். பச்சை கற்பூரம் ஒரு ஸ்மால் சிட்டிகை பேருக்கு, அதுதான் அந்த கோயில் பிரசாதம் ஃபீல் கொடுக்கும். சும்மா ஒரு பிஞ்ச் தான், ரொம்ப கம்மியாக தான் போடணும். பச்சை கற்பூரம் போட்டால் மெடிசன் மாதிரி ஆகிடும். எவ்வளோ போடணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
வாசம் பாரு.
இதை பாருங்க, இவ்வளோதான், டைனி பிட்டு தான் போடணும். இதுவே அதிகம், இதில் கம்மி பண்ணிங்கன்னா கூட ஓகே தான். பாருங்க, இவ்வளோதான் போடணும் பச்சை கற்பூரம்ன்றது.
எல்லாம் அப்புறம் முட்டு முட்டா ஆயிடும். அவ்வளோ அவ்வளோ.
ஓகே, நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு.
நான் ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பா.
ஓகே, எல்லாத்தையும் வெல்லத்தில் சேர்த்துட்டாங்க. இப்போ சாதத்தை உள்ளே போட்டு கலர வேண்டியதுதான். இது வடிகட்ட மாட்டீங்களா வெல்லத்தெல்லாம்?
வெல்லம் வேண்டியது வடிகட்டலாம், இது தேவையில்லை. இப்பெல்லாம் சுத்தமாக தான் இருக்காங்க. வேணாம். நல்லா வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக சுத்தமாக தான் இருக்குது.
சரி, ஓகே, வடிகட்டுறது பெட்டர்.
ஆமாம்,
கொஞ்சமாக சாதத்தை போட்டு ஃப்ரை மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். பொட்டேட்டோ மாதிரி மேஷ் ஆகணும். சாதம் பருப்பு வித்தியாசமே தெரியக்கூடாது. அப்பதான் அந்த பொங்கல் டேஸ்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உங்களோட ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
எஸ்,
செய்கிறது எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இப்போ சாதாரணமாகவே எனக்கு சக்கரை பொங்கல் செஞ்சால் கொஞ்சம் அடி பிடிக்கும், அடியே பிடிக்கல.
வெரி நைஸ். இன்னைக்கு அடியே பிடிக்கல.
அது நிறைய பேர் இருக்கு.
நல்லா என்ன?
நான் ஒரு டம்ளர் தான் போடுவேன். எங்கள் வீட்டு குடும்பத்துக்கு ஒரு டம்ளர் தான் போடுவேன். 2 டம்ளர் சொல்லும்போது பருப்பு போடும்போது 5 டம்ளர் ஆயிடுச்சு.
எஸ், ஓகே. நல்ல விஷயங்களுக்கு பண்ணும் போது எப்பவுமே அது சக்ஸஸ் தான் ஆகும்.
கரெக்டாக அதான் நல்ல விஷயங்கள் பண்ணால் நல்ல விஷயங்கள் மனசில் நினச்சி செய்யறதுனால எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ எல்லாரும் நல்ல மனசோட சமைங்க.
ஆமாம்,
ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியா இருக்குன்னு பயப்படாதீங்க. போக போக சூடு ஆற ஆற இலகிடும்.
இது இது இதை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதாயிடும். ஈக்குவலாக எல்லாம் மிக்ஸ் ஆயிடும்.
மத்த இருந்தா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்ககிட்ட.
மற்ற விட இதுதான் பெட்டர்.
இல்லை, எல்லார்கிட்டயும் இது இருக்காது ஆண்டி.
மற்ற கொஞ்சம் மத்து இருக்கும், பருப்பு கடையில் மற்ற.
எது நம்ம வீட்டில் இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கணும், அவ்வளோதான். இதை போய் கடையில் போயிட்டு தேடி அலையாதீங்க. இது இல்லைன்னா மத்து, அவ்வளோதான். சூப்பர். இப்போ எல்லாம் ஈக்குவலாக சூப்பராக மிக்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் அங்கங்கே குட்டி குட்டி கட்டிகள்லாம் இருக்குது, அதை மட்டும் பண்ணிட்டோம்னா சக்கரை பொங்கல் ரெடி, கருப்பட்டி பொங்கல் ரெடி. ஓகே, நன்றி. பாய் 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 ஆண்டி.
பாய்.
கருப்பட்டி பொங்கல் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரொம்ப நல்லா இருக்கு. பட் எங்களுக்கு அருமை.